கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதே வார்த்தைகளைத்தான் நாம் ஏசாயா ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒன்றை வாசிக்கும் பொழுதும் துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் யாருக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லுகிறதோ அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டு. எவர்களுக்கெல்லாம் உயர்வு உண்டு என்று சொல்லுகிறதோ அவர்களுக்கெல்லாம் உயர்வு உண்டு. சூழ்நிலைகள் எதிர்மறையாயிருந்தாலும் ஆண்டவர் சொன்னது சொன்னதுதான். இப்போ இதுல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? துன்மார்க்கமாய் செயல்படக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை. இன்னைக்கு சமாதானம் என்பது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று. சுருக்கமா சொல்லணும்னா நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, மனசுல குழப்பமே இல்லாத வாழ்க்கை. அடிக்கடி நன்கு வாய்விட்டு ஜெபிக்கிற ஒரு தாயார், இப்பொழுது அவர்கள் மரித்து போனார்கள். ஐயா, துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லைன்னு சொல்லியிருக்குது, அதனால தான் எனக்கு சமாதானம் இல்லை ஐயா அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த குழப்பங்கள். அப்ப துன்மார்க்கமான செயல்பாடு என்ன? துன்மார்க்கனுக்குன்னு நிறைய சாபமான வார்த்தைகள் கூட நீதிமொழிகள்ல நம்ம வாசிக்க முடியும். பணம்தான் என்று வாழ்கிற வாழ்க்கை, பணத்தினால எதையும் சாதிக்கலாம் என்கிற எண்ணம் உடையவர்கள் எல்லாரும் துன்மார்க்கரே. பணத்து நிமித்தமாக எளியோரை நசுக்குவது, கஷ்டப்படுகிற மக்களை ஏளனமாக பார்ப்பது, இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நமக்குள்ளே இருந்தால் இவர்கள் எல்லாரும் துன்மார்க்கர். எவ்வளவுதான் வசதி இருக்கலாம், கோடி கோடியா நம்ம சம்பாதிக்கலாம், பல தொழில்களுக்கு நம்ம அதிபதியாக இருக்கலாம், பலர் நம்மை சுற்றி வரக்கூடிய அளவுக்குள்ளே செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் நிம்மதி இருக்காதே. அப்படி நிம்மதி இருக்காதுன்னு ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை யாருக்கு சமாதானம் இல்லை என்று சொல்கிறதோ அவங்க சமாதானமா இருக்க முடியவே முடியாது. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சமாதானம் என்று சொல்லலை, உள்ளத்தின் ஆழத்துல குழப்பம் இல்லாத ஒரு நிலை. ஆண்டவரே, துன்மார்க்கமான செயல்பாடினால் நீர் சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு வராதபடி என் வாழ்வை நான் சரி செய்து கொள்ளக்கூடிய கிருபைகளை எனக்கு தந்தருளும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது அவசியம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் கவனத்தோடு துன்மார்க்கமற்ற வாழ்வினால் எங்களை காத்து கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.